எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தமும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கேட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னிகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறைகிட்ட விதைக்க கண்டிப்பாக பயன்படும். தருமபுரியில் நடந்த ஒரு மாபெரும் சம்பவம். வன்னியரை தாக்கிய பறையர் சமூகத்தை சார்ந்த ஒரு நபர் ஏன் தாக்குனாரு, எதனால தாக்குனாரு, இந்த சம்பவம் எங்க நடந்தது அப்படின்ற விஷயத்தை தான் இந்த காணொலியில டீட்டெயிலா பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன். தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் மொரப்பூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பெத்தனூர் கிராமத்துலதான் இந்த சம்பவம் நடந்திருக்கு.
என்ன ஓனர் சொல்கிறாரு? ஹலோ, இங்கே வாண்ணா, அடிக்கிறாங்க.
அங்க ஒரு வீட்டுடைய சென்டரிங் வேலைக்காக வன்னியர்கள் வந்து அவங்களுடைய டிஷர்ட்டை போட்டுட்டு போயிருக்காங்க. அந்த டிஷர்ட்டை நீங்க ஏன்டா போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆயுதம் எடுத்து வந்து தாக்குற அளவுக்கு ஒரு நபர் வந்து போயிருக்கிறாரு. பல வன்மையான வந்து பாத்தீங்கன்னா வார்த்தைகள் கொண்டு வந்து அந்த வேலை செஞ்சு போனவங்களை திட்டி வச்சிருக்கிறாரு. இந்த காணொலி நேற்று வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் வந்து பகிரப்பட்டுட்டு இருக்கு. ஆனா இதை எடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வடக்கு மாவட்ட செயலாளர், கிழக்கு மாவட்ட செயலாளர்கள் வந்து இதை எடுத்து போய் காவல்துறையில கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஸ்டெப் எடுக்கல அப்படின்ற செய்தியும் சொல்லப்படுது. ஒரு நபர் வந்து இப்படி வேலைக்கு போன ஒருத்தரை இப்படி தாக்குறது எந்த விதத்துல சரியானது அப்படின்னு நாம உங்க கேள்வியை கேட்டே ஆகணும். காரணம் என்ன அப்படின்னா, இங்க பெரும்பகுதியாக எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் அவங்கவுங்க சமூகத்தை சார்ந்தவர்களுடைய ஒரு பெரும் தலைவருடைய டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தான் பெரும்பகுதி இருக்காங்க. ஏன் பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட பலர் வந்து அம்பேத்கர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு தான் பல இடங்களுக்கு போறாங்க வராங்க. இது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது எந்த சமூகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பகுதியா இவங்க மட்டுமே பண்றாங்க, இவர்களுக்கு மட்டுமே சாதி வெறி அப்படின்லாம் கிடையாது. எல்லா சாதிகளுமே இதை செய்யுது. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பல இடத்துக்கு அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இது சகஜமா இங்க இருக்கிற பல இடங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பட்சத்துல அவங்க சென்டரிங் வேலைக்காக போயிருக்காங்க. அந்த வேலைக்காக வந்து பாத்தீங்கன்னா அந்த டிஷர்ட்டை போட்டு போயிருக்காங்க. இதுல என்ன வந்து பாத்தீங்கன்னா அந்த நபர் வந்து மிகப்பெரிய குத்தத்தை கண்டுபிடிச்சாரோ தெரியல, நீங்க கழட்டியே தீரணும்டா, உங்களை நான் அடிச்சே தீருவேன்டா அப்படின்ற போர்வையில ஒருவர் பண்ணி வச்சிருக்கிறாரு. இதே ஒரு விஷயத்த வன்னியர் பகுதியில ஏதோ ஒரு டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் ஒரு வேலைக்கு வராங்க அப்படின்னா, இதே ஒரு வேலையை ஒரு வன்னியர் செஞ்சிருந்தா இன்னைக்கு எல்லா மீடியாக்களும், ஏன் எல்லா புரட்சியவாதிகளும், இங்க யூடியூப்ல நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருப்பான் புரட்சியை பேசிக்கிட்டு, மொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த காணொலிகளை பெருமளவிற்கு பகிரப்பட்டு மக்கள் மத்தியில எடுத்துட்டு போய் சேர்த்து வன்னியர்களை வந்து பாத்தீங்கன்னா சாதிய வெறியர்களாக இந்நேரம் கட்டமைச்சிட்டு இருப்பானுங்க. இன்னைக்கு எல்லா அரசியல்வாதிகளும் இதை பற்றி வந்து பாத்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. ஆனா இங்க ஒரு வன்னியர் அப்படின்றதுனால ஒரு வன்னியரை வந்து பாத்தீங்கன்னா எப்படி வேணாலும் தாக்கலாம், புரியுதா? அப்படி தாக்கிட்டு கூட இவர்கள் இவர்களுடைய சமூகத்துடைய பின்னாடி போய் ஒளிஞ்சுப்பாங்க. இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க பாக்கலாம். முக்கியமாக எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் ஏன் அந்த டிஷர்ட்டை வேலைக்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா அது ஸ்போர்ட்ஸ் கிளாத், சீக்கிரமே வந்து பாத்தீங்கன்னா வேர்வைய உறிஞ்சி சீக்கிரமே வந்து பாத்தீங்கன்னா ஆறிடும். அதனால தான் அந்த கிளாத்தை வந்து மிகப்பெரிய வேலைக்கு பயன்படுத்தும் பொழுது வேர்வை வந்து பாத்தீங்கன்னா அதிகமா வரும் பொழுது ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா நனைஞ்சு ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா அது ஆறிடும். அதனாலவே வந்து அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு தான் பெரும்பகுதி எல்லாருமே வந்து வேலைக்கு போறாங்க. காரணம் என்னன்னா அது ரொம்ப லைட் வெயிட்டா இருக்கும், சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா நனைஞ்சாலும் வந்து பாத்தீங்கன்னா சீக்கிரம் ஆறிடும். அதனால வந்து அதை பயன்படுத்துறாங்க. இவ்வளவுதான் விஷயமே, புரியுதா? இதனால அவங்களுக்கு ஜாதி வெறிக்குது, ஜாதி வெறியை வச்சுக்கிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இவனுக்கு போறான் டிஷர்ட்டை போட்டுட்டு இருக்கிறான் அப்படின்னு வன்னியர்களை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா புரட்சிய போராளிகள்லாம் கை நீட்டி பேசுறானுங்கல்ல. அப்போ அம்பேத்கர் அவர்களுடைய பணியிலையோ இல்ல இவங்க அவங்களுடைய கொள்கைக்கு ஏற்றார் போல அவங்களுடைய சமூக தலைவர்களுடைய பணியில போட்டுக்கிட்டு நீங்க வந்து பாத்தீங்கன்னா போகும்போதெல்லாம் இது வந்து சாதி வெறியில வராதா, புரட்சியில வருமா? நீங்க செய்தால் வந்து பாத்தீங்கன்னா புரட்சி, வன்னியர்கள் செய்தா வந்து பாத்தீங்கன்னா சாதி வெறியா? அவன் உழைக்கிறதுக்கு போயிருக்கான், அவன் உழைச்சு வந்து பாத்தீங்கன்னா அவன் குடும்பத்தை காப்பாத்த போயிருக்கான். நீ என்ன வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு நீ ஏன் அதை போட்டு வர இதை போட்டு வர அப்படின்ற இந்த விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இங்க வேணும்னே வந்து சாதிய கலவரத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்துல அந்த ஊரை சார்ந்த அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா பண்றாரா? நான் ஒரு நபரை தான் குறிப்பிடுறேன். அந்த நபரை அந்த ஊரை சார்ந்த நபர்களும் வந்து பாத்தீங்கன்னா அடக்குறாங்க. மீண்டும் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆயுதத்தை எடுத்து வந்து பாத்தீங்கன்னா தாக்குறாரு. ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா அந்த வன்னியருக்கு ஏதாவது வந்து படுகாயம் ஏற்பட்டிருந்தா அவர்கள் பதில் சொல்வார்களா? ம் சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் எந்த மாதிரியான கேவலமான மனநிலையோட வந்து இந்த மக்கள் வாழ்றாங்க? டிஷர்ட் எல்லாரும் தான் போட்டுட்டு திரியிறான், எல்லா வேலைக்கும் தான் போட்டுட்டு திரியிறான். ஆஹ் அப்புறம் என்ன வந்து பாத்தீங்கன்னா இதுல உங்களுக்கு வந்து சாதி வெறி தன்மை வந்து தெரிஞ்சிருது. அவன் வரான், அவன் வேலையை பார்க்கறான், அவன் போறான். இல்ல வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணானா, இல்ல டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல ஏதாவது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திட்டு போயிருக்கானா வன்னியரு? கிடையாதுல்ல. அவன் பாட்டுக்குன்னு வரான், அவன் உழைக்கிறான், அவன் பாட்டுன்னு கிளம்பி போறான். உனக்கு அதை பார்த்து ஏன் வந்து பாத்தீங்கன்னா கோவம் வருது? அதை பார்த்து வந்து பாத்தீங்கன்னா உனக்கு ஏன் வந்து இவ்வளவு வன்மம் வருது? இந்த வன்மத்தை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள விதைச்சது யாரு? நீங்க எல்லாம் சமூக வலைதளங்கள்ல நாங்கள்லாம் மெத்த படித்தவர்கள், சாதியை கடந்தவர்கள், நாங்க எல்லா சமூகத்தையும் வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாதான் பாக்குறோம், எங்களுடைய தலைவர் இதை தான் சொல்லி கொடுக்கிறாரு அப்படின்னு பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா எழுதிட்டு தெரியுறீங்களே, இந்த செயலுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன பதில் சொல்லுவீங்க? ஆஹ் என்ன தெரியுமா சொல்லுவானுங்க? ஐயோ டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு ஏன் அந்த பகுதியில போனீங்க, ஏன் போட்டு போக கூடாதா? அங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா இது போட்டு வச்சிருக்கீங்களா? சொல்லுங்க, என்னது இது? என்ன மாதிரியான வந்து பாத்தீங்கன்னா மனநிலையோட அந்த மக்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாழ்றாங்க? உழைக்கிற சமூகங்கள் வந்து பாத்தீங்கன்னா எதை வேணாலும் செஞ்சுட்டு போட்டுமா, உழைக்கிறவன் அவன் உழைச்சிட்டு போட்டுமே, உனக்கே வந்து பாத்தீங்கன்னா வலிக்குது. சொல்லு பார்க்கலாம், உழைக்கிறவன் எந்த டிஷர்ட் போட்டு இருந்தா என்ன? வன்னியரை மட்டும் நான் சொல்லல, எல்லா சமூகத்தை சார்ந்தவர்களும் தான். இங்க நம்ம ஊர் பகுதியில பல இடங்களுக்கு பல பகுதிகளில் இருந்து வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு வருவாங்க. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா பறையர் சமூக மக்களே வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு வருவாங்க. இதே சென்டரிங் வேலையை வந்து பாத்தீங்கன்னா சமூகத்துல இருக்கிற பெரும்பாலான மக்கள் வந்து பாத்தீங்கன்னா செய்யறாங்க. அவங்க வரவங்க எல்லாருமே பலர் வந்து அம்பேத்கர் வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட் போட்டுக்கிட்டு, இல்ல அவங்க சமூகத்துடைய தலைவர் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு, அவங்க அரசியல் கட்சி திருமாவளவன் டிஷர்ட் போட்டு எல்லாம் வருவாங்க. எந்த ஒரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா அதை எதிர்த்தோ இல்ல அந்த விஷயத்தையோ பெருசா நாங்க கண்டுக்கிறது கிடையாது. அவங்க போட்டு வர்றாங்க, அவங்க வேலையை செய்யறாங்க, அவங்க வேலையை செஞ்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா போறாங்க, அவ்வளவுதானே. என்ன இதுல வந்து பாத்தீங்கன்னா சாதிய வன்மம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஏற்படுது? அவன் போட்டு வந்தா வந்து பாத்தீங்கன்னா என்ன பிரச்சனை? புரியல. ஏன் வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட் போட்டு வந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் உழைக்க தானே வரான், வேற எதுக்காக வந்து பாத்தீங்கன்னா வரான்? சொல்லுங்க பாக்கலாம். இப்படியாப்பட்ட ஒரு செயலை வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்டிப்பா முழுமையா வந்து பாத்தீங்கன்னா கண்டிக்கணும். வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்க. அதே சமயம் வன்னியகுல சத்திரிய இளையோர்களுக்கு நான் சொல்லிக்க விரும்புறேன், எல்லா இடத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு திருவிழா அடிக்கிற டிஷர்ட்டை எங்க வேணாலும் போட்டுட்டு போறீங்க, எதுக்கு வேணாலும் போட்டுட்டு போறீங்க. இப்படித்தான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சமூக வலைதளங்கள் இருந்த புரட்சிய போராளிகள்லாம் வன்னியர்களை கலாய்க்கணும் அப்படின்னா இந்த பாருக்கு வந்து வன்னியர் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு போய் வந்து சரக்கு வாங்கின புகைப்படங்கள்லாம் எடுத்து வந்து சமூக வலைதளங்களை கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு ஒரு வரமுறை இருக்கணும். அந்த டிஷர்ட்டை எங்கெங்க பயன்படுத்தணும், எதுக்காக நீங்க டிஷர்ட் அடிக்கிறீங்க, திருவிழாவுக்காக அடிக்கிறீங்க, திருவிழாவில பயன்படுத்துறதுக்கு அடிக்கிறீங்க, இல்ல வன்னியர் ஊர்கள்ல ஏதாவது ஒரு கொண்டாட்டம் நடந்துச்சு அப்படின்னா அங்க பயன்படுத்துறீங்க, கடகணிக்கு வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டு போறீங்க, எல்லாத்துக்கும் ஓகே. கண்ட இடத்துக்கெல்லாம் அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு போனா எவனோ ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தோட வந்து நம்ம மேல இருந்துட்டு தான் இருப்பான். இதை வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வரமுறை இருக்கணும் சொல்லிக்க விரும்புறேன் நான், புரியுதுங்களா? ஏன்னா கண்ட மேனிக்கு வந்து பாத்தீங்கன்னா சுத்தி எடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆள் அடிக்கிறாரு, ஆப்போசிட்ல இருக்கிற அந்த ஆள் மேல விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும் சொல்லுங்க பாக்கலாம். சொல்லுங்க என்ன ஆயிருக்கும்? இந்த வேலையை ஒரு வன்னியர் வந்து செஞ்சிருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு ஸ்டேட் மீடியாவில இருந்து வந்து பாத்தீங்கன்னா சென்ட்ரல் மீடியா வரைக்கும் இந்த விஷயத்தை பெருசா ஆக்கியிருப்பாங்க. சாதி வரி தன்மையால சுற்றும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் அப்படின்னு மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா கொட்டை எழுத்துல எழுதியிருப்பானுங்க. மருத்துவர் ஐயா அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் வன்னியர் சங்கத்தையும் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா சகட்டு மேனிக்கு திட்டிட்டு இருந்திருப்பானுங்க. ஆனா மொத்த பேர் வந்து பாத்தீங்கன்னா அடங்கி இருக்கிறான். ஏன்னா தப்பு பண்ணது அவன், மொத்த பேரும் அடங்கி இருக்கான். அடங்குனது மட்டும் கிடையாது, தப்பு அப்படின்னு ஒருத்தன் கூட கண்டிக்கல.
என்ன மாதிரியான மனநிலையில எந்த மாதிரியான உலகத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாழ்றோம்? வன்னியர்கள் விழிப்போட இருந்துக்குங்க. எந்தெந்த இடத்துக்கு அந்த டிஷர்ட்டை பயன்படுத்தணுமோ அந்தந்த இடத்துக்கு பயன்படுத்துங்க. புரியுதுங்களா? விழாக்களுக்காக கொண்டாட்டத்துக்காக அடிக்கிற டிஷர்ட்டை எதை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதை எதுக்கு பயன்படுத்தணும். உங்களுடைய கொள்ளை வேலைக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். உங்களை எவனும் கேட்க போறது கிடையாது. ஒரு பொது இடத்துக்கு போகும்போது முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் கிளாத்தை, நார்மலான வந்து பாத்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் கிளாத்தை வந்து பாத்தீங்கன்னா டிஷர்ட் அடிச்சு கூட நீங்க போட்டுட்டு போங்க, எவனும் கேட்க முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா இது போன்ற தற்குறிகள்லாம் வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா திரியும் பொழுது நாம தான் வந்து பாத்தீங்கன்னா விழிப்போட இருந்துக்கணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் சொல்லிக்க கடமை போட்டிருக்கேன். இந்த விஷயத்தை நான் மிக வன்மையான கண்டனத்தோட இந்த காணொலியில சொல்லிக்க விரும்புறேன். கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இது யார் செய்தாலும் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த சமூகத்தை சார்ந்தவர் வந்து பாத்தீங்கன்னா செய்ததை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு இந்த காணொலி மூலமாக மீண்டும் மீண்டும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் வேலோங்கட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். மீண்டும் சொல்றேன் பாருங்க, வன்னியர்கள் ஒற்றுமையோட இருங்கள், விழிப்புணர்வோட இருங்க. எந்தெந்த விஷயத்தை எப்படி எப்படி எதை எதற்கு செய்யணுமோ அதை அதை அந்தந்த விஷயத்துக்கு பயன்படுத்த பாருங்க அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்குமே மீண்டும் மீண்டும் நான் அறிவுறுத்திக்க கடமைப்பட்டிருக்கேன். இது என்னுடைய கடமையா நினைக்கிறேன். உங்களுடைய காதுகளுக்கு விழுந்தால் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கொள்ளுங்கள். விழல நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னா உங்களுடைய இஷ்டம், உங்களுடைய பாடு.
உன்னுடைய பேர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.